Hi friends, welcome to Jaya's Garden. நம்ம வந்து இன்றைக்கி நிறைய மிதுக்கங்காய் பறிச்சுட்டு வந்தோம். சரி, பறிச்சுட்டு வந்து அப்படியே போட்டோன்னா ஒரு மாதிரி சப்பி போன மாதிரி ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆகிடும், நல்லா இருக்காது. ஸோ அதனால் அவ்வளோ மழை, மூணு நாளாக தொடர் மழையில் நான் வத்தல் போட்டுட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். ரெண்டு ரெண்டாக கரெக்டாக பாதி பாதியாக ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா இதுக்கு மோர் தான் ஊற்றணும். தயிராக இருந்துச்சு அப்படின்னாக்கா கொஞ்சம் தயிர் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டு நல்லா தண்ணியாக ஊற்றி கரைச்சி விட்ருங்க, சரிங்களா? அப்படியே அது முங்குல அளவுக்கு வச்சுட்டு கண்டிப்பாக மூடி போட்டுறணும், சரிங்களா? ஏன்னா நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். இப்போ இது மத்தியானமே நான் இது போட்டுட்டேன். இப்போ நைட்டு அதனால் நல்லா மூடி போட்டுட்டு காலையில் எடுத்து நம்ம காய வச்சிடணும். ஸோ இப்போ மழை இருக்கிறனால நம்ம வந்து வீட்டில் நல்ல ஃபேனில் காய வச்சுக்கலாம். இது வந்து இப்போ மழைக்காலமாக இருக்கிறனால இந்த மழை டைமில் போட்டிருக்கிறனால முடிஞ்ச அளவுக்கு மேலே ஏதாவது கவர் மாதிரி பண்ணி அது இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைனாக்கா இந்த மோர் ஊற்றுறோம் பார்த்தீங்களா, அதனால் ஒரு பொடி கொசு போய் அதில் உட்காந்துரும். அப்புறம் அது நல்லது கிடையாது உடம்புக்கு. ஸோ வத்தல் வந்து இந்த மாதிரி தான் நல்லா மோரில் முங்க வச்சு நைட்டெல்லாம் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம காய வச்சு எடுத்துக்கணும். ஒரு நாள் வச்சா போதும். மோர் மிளகா மாதிரி ஒரு மூணு நாளைக்கெல்லாம் வைக்க தேவையில்லை. ஒரு நாள் மட்டும் மோரில் நல்லா உப்பு போட்ட மோரில் மூழ்க வச்சுட்டு அப்புறம் நல்லா சுக்கா காய வச்சு வச்சுக்கலாம். இதை வந்து சும்மா வறுத்து நமக்கு வந்து உப்பு வச்சு நமக்கு கல்யாண வீட்டில் வைப்பாங்க, நம்ம அதை எடுக்கவே மாட்டோம். ஆனால் இதை வந்து துவையல் அரைச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் லெமன் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு அந்த சா செமையாக இருக்கும். நான் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கேன், அதை செக் பண்ணி பாருங்கள். இது காஞ்சப்புறம் இதுலேயும் ஒரு ரெசிபி போட்டுறேன், ஓகேங்களா? பாய். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.